நடக்கிறது நடக்கட்டும் நமக்கு எதுக்கு வம்பு அப்படிங்கிற ஒரு மனோபாவம் வளர்ந்து போயிடுச்சு இந்த மனோபாவம்தான் சமுதாய சீர்கேடுகள் மலிஞ்சு போறதுக்கு காரணம் இது எப்படியாவது மாத்தியாக்கணும் உங்க ஒருத்தர அதை மாத்த முடியுமா கண்டிப்பா முடியாது ஆனா நல்ல ஒரு ஆரம்பத்துக்கு நான் காரணமா இருக்கேங்கிற ஆத்ம திருப்தி எனக்கு கிடைக்குது எனக்கு அதுவே போதும் உங்க வருங்கால திட்டம் பொருளாதார மேம்பாட்டுக்காக அரசாங்கம் எவ்வளவு நல்ல காரியங்களை செய்து பல நல்ல திட்டங்களை போடுது ஆனா அதெல்லாம் பொதுமக்களுக்கு போய் சேராம இடையில சில தரகர்கள் ஏகப்பட்ட தில்லுமுல்லுகள் செஞ்சு பணத்தை கொள்ளை அடிக்கிறாங்க என்ன ஆபத்து வந்தாலும் அதுக்கெல்லாம் பயப்படாம இப்படிப்பட்டவங்களுடைய ஊழல்களை எல்லாம் அம்பலப்படுத்துறது என்னுடைய ஒரே லட்சம் தொலைச்சிடுறப்பா டிவியில வந்த ராமனை சுட்டு உங்க ஆத்திரத்தை தனிச்சுக்கிறீங்க இல்ல

அவனை பணம் கொடுத்து சரி கட்ட முடியாது வேற ஏதாவது ஒரு வழியை யோசிப்பான் அவனையே தீர்த்து கட்டிட்டா முதல்ல அவன் வேலை செய்யற பத்திரிகையில அவன் எழுதாம தடுப்பான் வாங்காம சித்தப்பனையே பாத்துக்கிட்டு இருக்கிற இவருக்கு மட்டும் என்ன மாதிரி பள்ளி எடுப்பாக இருக்குது ஆனால் அப்பாக்கு தான் பள்ளி அழகாவே இல்லை இருக்காது இருக்காது நீ தான் உன் சித்தப்பனே உரிச்சுக்கிட்டு வந்துருக்கிறியே பல்லு சொல் மூஞ்சி எல்லாம் அப்போ இவரை உனக்கு தெரியுமா தெரியுமா பைத்தியக்காரா இங்கே தான் வளர்ந்தாரு இங்கேயும் அங்கே இல்லை இங்கே இவரை வளர்த்ததே நான் அது ஒரு பெரிய காதல் கதை இப்போ சொன்னாலாம் உனக்கு புரியாது வயது வரட்டும்

சும்மா அவர் மிரட்டாதீங்க அவர் சின்ன பையன் உங்க அளவு அறிவு வளர்ச்சி அவர் கிடையாது தவிர இப்ப உடனே கல்யாணம் செஞ்சுக்க முடியாது ஏன்னா அவசர வேலையா வெளிய போயிட்டு இருக்கேன் நீங்க பொண்ணு பார்த்து வைங்க வந்ததும் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் எஸ் வருத்தங்களா வாங்க ஆசிரியர் என்ன இந்த சீட்ல பார்த்த உடனே உங்களுக்கு கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கணுமே இருக்கும் ராத்திரியோட ராத்திரியா நீங்க அந்த பத்திரிக்கை விலைக்கு வாங்கிட்டீங்கன்னு எனக்கு தெரியும் அது எதுக்காகங்கிறதும் எனக்கு தெரியும் ஆனா அந்த எண்ணம் நிறைவேறாது அதுவும் எனக்கு தெரியும் ஏன்பா நிறைவேறாது இனிமே உன்னோட ஒரு எழுத்து கூட இந்த பத்திரிகையில வராது ரொம்ப அழகா சொன்னீங்க இனிமே என்னுடைய ஒரு எழுத்து கூட இந்த பத்திரிகையில வராது ஆனா வேற எந்த பத்திரிகையிலாவது வந்ததுன்னா உங்களால் என்ன தடுக்க முடியும் ஏன் முடியாது அப்படி தடுத்து நிறுத்தலானா என் பேரை மாத்திக்கிறேன் ப்ராமிஸ் எஸ் மிஸ்டர் பக்கரிசாமி நீங்க தானே சொன்னீங்க பத்திரிகையில வந்த பேரை மாத்திக்கிறேன்னு அப்படி வரப்போற பத்திரிக்கை என்னுடைய சொந்த பத்திரிக்கையா இருந்துச்சுன்னா எஸ் ஒரு சொந்த பத்திரிக்கை ஆரம்பிக்க போறேன் உங்க முகமூடியெல்லாம் கிழிக்க போறேன் யூ என்னுடைய ராஜினாமா வரேன் பாட்டி நரேந்திரனுடைய கை நேர வர தைரியம் இல்லாம ஆம்பளைக்கு பொம்பளை வேஷம் போட்டு அனுப்பிச்சிருக்கான ஒண்ணு வீண் போல இந்த படவைய அவனை கட்டிக்க சொல்லுங்க ஓட்டம் はいなでしょ

டாக்டர் தம்பிக்கு எப்படி இருக்கு நீங்க அவர் வீட்டு இவன் அவரோட ஒரே பையன் வேற யாரும் நெருங்கிற உறவினர்கள் வேற யாரும் கிடையாது ஏன் அப்படி எல்லாம் கேக்குறீங்க கவலைப்படாதீங்க எங்களால் ஆன முயற்சிகள்லாம் நாங்கள் செய்யறோம் கடவுள் இருக்கார் ஹலோ டாக்டர் லக்ஷ்மணன் பேசுகிறேன் டாக்டர் நான் டெய்லி ரிப்போர்ட் பத்திரிக்கை நிருபர் பேசுகிறேன்